இல்ல, சில பேர் வந்து இது மாதிரி விஷயம் தெரியாமலே அது போட்டிருப்பாங்க. அது சாமி படத்தை திருநெல்வேலியில் வரும்போது என்னையும் அப்படி ஒரு வாட்டி என்னுடைய முகத்தை வச்சு ஒருத்தர் நம்ம கட்சிக்காரர் ஒருத்தர் போட்டாங்க. நான் உடனே நான் கூப்பிட்டு என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது மாதிரி அவங்களுக்கு விஷயம் தெரியாமல் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இனிமேல் அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
இந்த விஷயம் தெரியுமா கூட இப்ப திருப்பரங்குன்றம் விஷயம் போது ஒரு இந்து மதம் அந்த மாதிரி புண்படுத்துற மாதிரி நம்ம கூட நிறைய ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சரஸ்வதியோட புகைப்படத்தை வச்சு ஒரு திமுகவுடைய
இல்லை, அது தவறு. அந்த மாதிரி படத்தை வந்து அவங்க முகத்தை கடவுளோட இது ஒப்பிட்டு போடுறது வந்து அது ஒரு தவறான செயல். அதை செய்யக்கூடாது யாரும். அவ்வளோ.
அந்த திருப்பரங்குன்றத்துல மாநில தொல்லியல் துறை வந்துட்டு ஆய்வு பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. அது வந்து மேல விளக்கேத்துறதா இல்லைன்னா இந்த அளவுக்கு இல்லைன்ற மாதிரி இன்னைக்கு போய் மாவட்ட நிர்வாகம் இந்த
அது சில பேர் படித்திருந்தும் தங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையாங்கிறத பயன்படுத்த முடியாதவங்க சில பேர் தீபத்தூணுக்கும் எல்லைக்கல்லுக்கும் வித்தியாசம் தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை பத்தி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. எல்லைக்கல்னா அளவு சின்னதா இருக்கும், நாலு பக்கமும் இருக்கும், அதுல தொடர்ந்து இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் எல்லைக்கல் அந்த காலத்துல போட்டிருக்காங்க. இது தீபம் ஏற்றக்கூடிய தூண் இது. அதனால வந்து சில பேர் வித்தியாசம் தெரியாம இருக்கிறாங்க.
இந்த பாண்டிச்சேரியில Vijay வந்துட்டு மாநில மத்திய அரசு வந்து இந்த யூனியன் பிரதேசத்துக்கு வந்து எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அங்க அமைச்சர் கூட எதுவுமே தெரியாம ஸ்கிரிப்ட் தெரியாம அவர் படிச்சிட்டு இருக்காரு மாதிரி பாண்டிச்சேரி அமைச்சர் சொல்லியிருக்காரு.
அதாவது சில விஷயங்களை சில தலைவராக வரக்கூடியவங்க, தலைவராக நினைக்கக்கூடியவங்க, நாங்க தான் போட்டி போடுறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க முதல்ல மத்திய அரசுடைய அதிகாரங்கள் என்ன, மாநில அரசுடைய அதிகாரங்கள் என்ன, மத்திய அரசு என்னெல்லாம் கொடுத்துருக்கு, எதெல்லாம் கொடுக்கல அப்படி தெரிஞ்சுட்டு அவங்க பேசியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எதையுமே தெரியாம பொத்தாம் பொதுவா கொடுக்கல அப்படின்னு சொல்றது வந்து அது பொருத்தமானா இருக்காது.
இன்னைக்கு.